வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ரோடு ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி கமர்ஷியல் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் லேண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கோம். எம்டி லேண்டும் போட்டுட்ருக்கோம், தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம், வீடுகளும் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோங்க. இடம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ரோடு ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 48 சென்ட் இருக்குதுங்க. இந்த 48 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. பக்கத்துலேயே ஊர் ஒட்டிய இந்த இடம் இருக்குது பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்திங்கன்னா 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 48 சென்ட் இருக்குதுங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ராஜபாளையத்துலேருந்துட்டு வெம்பக்கோட்டை போகிற வழியில் இந்த இடம் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாகவே நீங்கள் கஸ்டமர்கிட்டே பேசி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 48 சென்ட் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஊரை ஒட்டுன ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கு, அப்புறம் பால் பூத்து, பால் டெக்ஸ்டைல்ஸுன்ட்டு ஒன்று இருக்குதுங்க. ஐயப்பன் கோயில் ஒன்று, ஃபேமஸான ஐயப்பன் கோயில் இருக்குது. இது மாதிரியான ஊர் ஒட்டின ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. நம்பர் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் தரேன். அந்த நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்பரும் ஸ்க்ரீன்லேயும் வரும். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க ஸ்க்ரீன்லேயே கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். Rajapalayam டு வெம்பக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலே உங்களுக்கு இந்த இடம் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீனில் கீழே வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.